எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட டுவெண்ட்டி தேர்ட் டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ என்னுடைய என்னுடைய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக்ங்க. wanted, தேவை, தேடப்படுகின்ற ஒரு விஷயம். ஜாபாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்த தேடிட்டே இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், உங்களுக்குன்னு நிறைய கெப்பாசிட்டி, எபிலிட்டி இருக்குது, தேடிட்டு இருங்க. wanted, தேவை, தேடப்படுகின்ற ஒரு விஷயம். ஜாபாக இருக்கலாம், மணியாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது ஒன்று நோக்கி போயிட்டே தான் இருக்கணும். அப்படியே உட்காந்துட்டா லைஃப் மாறுங்கம்மா? மாறாது, அப்படியே தான் இருக்கும். அந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கும். கொஞ்சம் வெளியில் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நம்ம லைஃப்க்காக நம்ம தான் வந்து தேவைகளை வந்து பூர்த்தி செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கணும். உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தேவையானதை, வாண்டடானதை நீங்கள் தான் வந்து சர்ச் பண்ணி நல்லதாக அதை கொண்டு போகிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. மறந்துடாதீங்க நண்பர்களே. நாம் லைஃப்பில் பல பேருக்கு ஹெல்ப் பண்ணணுமே தவிர நாம் போய் ஒருத்தவங்களுக்கு கேட்டுகிட்டு இருக்கணுன்றது அவசியம் இல்லை. நமக்கே எல்லா டேலண்ட்டும் இறைவன் கொடுத்துருக்காரு. அதை தேடுங்க. தேவைப்படுகின்ற ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களை தேடி எல்லோரும் வருவாங்க. One lakh members, hundred members, ten members, one members, ஒரு ஆள் வந்தாலும் ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணத்தை என்னோடய லைஃப்பில் மறக்க மாட்டேன். ஏன் இந்த பதிவை போடுறேன்னா, wanted தேவை. ஒரு கடையில் ஒரு கேண்டிடேட்ஸ் வந்து தேவைப்படும் கண்டிப்பாக. அதேமாதிரி ஒரு ஜாபில் ஒரு கேண்டிடேட்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. அதேமாதிரி ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் டிக்கெட் கவுண்டரில் ஒரு வேக்கன்சி இருக்குது, அதுக்கு ஆள் தேவைப்படுது. ஸோ பைலட்டில் போகிறோம். ஸோ நம்மளை பாதுகாக்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ஆள் தேவை. டிக்கெட் கவுண்டரில் ஒரு ஆள் தேவை. ஸோ தேவை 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 தேவை, தேவைகள் நிறைய இருக்கிறது. அதை கரெக்டான வழியில் போயிட்டு சேகரித்து வச்சுக்கிங்க. wanted wanted wanted. நீங்கள் தான் வந்து கரெக்டான ஒரு கேப்சரை கிளிக் பண்ணி வச்சுக்கணும் லைஃப்பில். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் நோட்டிஃபிகேஷனும் வரும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு சஜஷன் சொல்லணும்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்டை பார்த்துட்டு நாங்கள் அது மூலயமா நெக்ஸ்ட் video வில் எந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வரலான்ற ஒரு ஐடியா இன்ட்ரெஸ்ட்டும் எங்களுக்கு கொடுக்கும். மறந்துடாதீங்க காய்ஸ், நல்ல விஷயத்த share பண்ணுங்கள். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.